ராதிகா பேசுனதெல்லாம் மனசுல மனசுல வச்சுட்டு பாக்யா இங்க வந்து கோபியை பயங்கரமா வந்து திட்டுறாங்க. எப்பதான் போக போறீங்க, வந்து ஒரு வாரம் ஆச்சு, எப்ப கிளம்புறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இங்கே தான் கோபி இருப்பா அப்படின்னு. இல்ல அத்தை இருக்கக்கூடாது, நான் ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்றேன், இருக்கக்கூடாது கோபி அப்படின்னு சொன்ன உடனே இங்கே தான் இருப்பா, உன்னால முடிஞ்சதை பார்த்துக்கோ, என்ன பண்ணுவ நீ அப்படின்னு சொல்லி ஈஸ்வரி கேட்கும்போது பாக்யா சொல்றாங்க, நான் இந்த வீட்டை விட்டு கிளம்பிடுவேன் அப்படின்னு சொன்னோன்னே எல்லாருக்கும் ரொம்ப பெரிய ஷாக்கிங். ஸோ ஆல்ரெடி பாத்தீங்க அப்படின்னா ஈஸ்வரி எல்லா விஷயத்தையுமே மறந்தாச்சு. போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் கூட்டிட்டு போன பையனை வந்து ரொம்பவே கேர் பண்றாங்க. பாக்யாவை யாருமே அந்த வீட்டுல நினைச்சு பார்க்கல அப்படின்னு தான் சொல்லணும். இப்ப எல்லாத்தையும் பார்த்துட்டு கோபி ஒரு டிராமா ஒன்று போடுறாரு, நெஞ்சு வலி வர மாதிரி அப்படி சோஃபால உட்காந்தாச்சு நெஞ்சை பிடிச்சிக்கிட்டு. இப்ப கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம என் பையனோட உயிர் தான் முக்கியம், எனக்கு அவன் தான் முக்கியம், எனக்கு இருக்கிறது ஒரே பையன், உன்கிட்ட பிச்சை கேட்கிற மாதிரி கேட்கிறேன்னு கையெடுத்து கும்பிடுறாங்க. திடீர்னு பாத்தீங்க அப்படின்னா பாக்யாவோட காலிலே விழுந்தாச்சு ஈஸ்வரி. இதனால வந்து பாக்யாக்கு என்ன சொல்றதுனே தெரியல, ஒரு என்ன பண்றதுன்னு தெரியலன்ட்டு அப்படி அமைதி ஆயிட்டாங்க. ஏன்னா ஆல்ரெடி சிம்பத்தி இது பண்ணி தான் வந்து கோபியை வீட்டுக்குள்ளே விட்டாங்க பாக்யா ஈஸ்வரினால தான். இப்போ ஈஸ்வரி வந்து காலில் விழுகிற அளவு போயாச்சு இந்த ஒரு பையனை நினைச்சு. என்னெல்லாம் பையன் அநியாயம் பண்ணாங்க அப்படிங்கிறது எல்லாமே வந்து ஈஸ்வரிக்கு மறந்து போச்சு. ஸோ அப்கமிங்ல இனிமே கண்டிப்பா ராதிகா வீட்டுக்கு போகவே மாட்டாரு கோபி. திரும்ப திரும்ப பாக்யா வயசு வச்சு பேச தான் செய்ய போறாரு. இன்னொரு பக்கம் ராதிகா வந்து ஊரை விட்டு போயிருவாங்களா, என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மேலும் பல சுவாரஸ்ய தகவலுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.